என்ன சொல்கிறீங்க? உங்களுக்குலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் வரப்போதா? எங்களுக்கு இப்போ தாங்க நூற்றி பதிமூணாவது வருஷமே வரப்போகுது. எங்கள் தாத்தா இறந்துட்டாரு. யாராவது சிரிச்சிங்க சுட்டு கொன்றுவேன். இன்னைக்கு காலைல மலம் போனியா? ஆய் போனியா காலைல? போலையா? எடு எடு எடு, ஃபைன் எடு. இப்போ நான் இந்த வீடியோ வந்து உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுக்கு இன்டர்நெட் மூலமாக நீங்கள் என்னை இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரியில் உள்ள மக்களுக்கு என்னோட வீடியோ வந்து ஒளிபரப்பு ஒளிபரப்பு பண்ண முடியாதுங்க. அவங்களால என்ன வந்து பார்க்க முடியாது. என்ன மட்டும் இல்லைங்க, நீங்கள் யார் எந்த வீடியோ எடுத்து போட்டாலும் அவங்களால உங்களை பார்க்க முடியாதுங்க. ஏன்னா அங்கே இன்டர்நெட்டே கிடையாது, இன்டர்நெட்டே பேன் பண்ணி வச்சுருக்காங்களே. இப்படி நிறைய வியர்டான ரூல்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒரு கண்ட்ரியில் இருக்குங்க. அந்த கண்ட்ரி பேர் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கண்ட்ரி தான், நார்த் கொரியா. அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்களே வாழ முடியாத அளவுக்கு ரூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியர்டாக இருக்குது. இந்த ரூல்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவுக்கு இப்போ பேச போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றிகள். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம சேனலை வந்து நார்த் கொரியா பீப்புளால் சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது. அது எனக்கு மிக வருத்தமாக தான் இருக்குது. பட் அவங்களால சப்ஸ்கிரைப் பண்ண முடியாட்டியும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் என்னோடய சேனல் வளர்கிறதுக்கான ஒரு முக்கிய புள்ளியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So please support and subscribe my channel. நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட ஃபோனில் வந்து இல்லை உங்களோட சிஸ்டத்தில் வந்து சேரும். அது வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். உலகத்தில் நடக்கிற பல விஷயங்களை வந்து நீங்கள் அறிஞ்சிக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோவுக்கு போகலாம். Hi viewers, once again welcome back to our channel M B C channel. நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா சில பேண்டமிக் சுச்சுவேஷன், அதாவது கோவிட் வந்துச்சு இப்போ சமீபத்தில். அந்த கோவிட் அப்போ நம்ம கவர்மெண்ட்ஸ் வந்து போட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் ரூல்ஸு அதையே நம்மளால் தாங்க முடியலங்க. நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட்லாம் பண்ணோம், என்னங்க இப்படியெல்லாம் ரூல்ஸ் போடுறீங்க, இந்த மாதிரிலாம் இருந்தால் நாங்கள் எப்படிங்க வாழ்றது, எப்படிங்க எங்கள் பொழப்பு ஓட்டுறது அப்படின்னு சொல்லி நம்ம கண்ட்ரியில் ரெஸ்ட்ரிக்ஷன், பேண்டமிக் சுச்சுவேஷன் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டதுக்கே நம்ம அவ்வளோ புலம்புனோம். இங்கே சவுத் நார்த் நார்த் கொரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய ரூல்ஸு, அதாவது மக்களே அந்த இடத்துல இருந்து வாழவே முடியாது, ஓடி வந்து தப்பிச்சு ஓடி வர்ற மாதிரிக்கான நிறைய ரூல்ஸை வந்து நார்த் கொரியா அதிபர் வந்து போட்டிருக்காருங்க. மக்கள் அந்த ரூல்ஸ் எல்லாம் கேட்டால் மக்கள் எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த ரூல்ஸை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு எடுத்திருக்கேன். நிறைய ரூல்ஸ் இருக்குங்க. அதில் ஒரு ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் ரூல்ஸை மட்டும் நம்ம இன்றைக்கி பேசுவோம். அந்த ரூல்ஸ்லாம் கேளுங்க, கேட்டால் உயிரக்கொலையே நடங்குதுங்க. அந்த மாதிரி ஒரு ரூல்ஸாக இருக்குது. பார்க்கலாம் இன்னைக்கு அந்த ரூல்ஸ் என்னெல்லாம் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ரூல்ஸ் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரின் மூவிஸ், ஃபாரின் சாங்ஸ் எல்லாம் வந்து நம்ம கேட்கவே முடியாது. இங்கே நம்ம உட்காந்துட்டு இங்கிலீஷ் பாட்டுலாம் கேட்குறோம், கொரியன் பாட்டு கேட்குறோம், சைனீஸ் பாட்டு கேட்குறோம். ஆனால் அந்த நார்த் கொரியாவில் அவங்க வேற எந்த ஒரு கண்ட்ரியில் உள்ள மூவிஸோ சாங்ஸோ வந்து கேட்க முடியாதுங்க. அப்படி கேட்டால் அவங்களுக்கு சிறை தண்டனை அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை வந்து டவுன்லோட் பண்ணி பரப்பி அடுத்தவங்கள பார்க்க வச்சாலும் அதுக்கான சிறை தண்டனை கண்டிப்பாக அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லி மாதிரி ஒரு ரூல்ஸை போட்டிருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே திருட்டுத்தனமாக படத்தை டவுன்லோட் பண்ணி பார்த்து இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக தண்டனை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ யாராவது வந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஃபாரின்ல இருக்கிற சொந்தக்காரங்களாம் கால் பண்ணி பேசுவோம். இப்போ யூஎஸ்ல இருக்கிறவங்க கால் பண்ணி பேசுவோம். இப்போ கல்ஃப் கண்ட்ரீஸில் யாராக இருந்தாங்கன்னா நம்ம கால் பண்ணி பேசுவோம் அவங்கள்ட்டலாம். ஆனால் நார்த் கொரியாவில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கால் எல்லாமே பேன் ஆயிருக்குங்க. யாருமே இன்டர்நேஷ்னலில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே நம்ம கால் பண்ண முடியாது நார்த் கொரியால இருந்து. ரெண்டாயிரத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஓனர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மனுஷர் இல்லை, அவர் ஒரு கம்பெனியோட ஓனர். அவரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஃபோன் வச்சிருந்திருக்காரு. அந்த பதிமூணு ஃபோன்ல இருந்து போன அந்த இன்டர்நேஷ்னல் கால்ஸ் எல்லாம் ட்ரேஸ் பண்ணி இவரை வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பீப்புள் ஒன்றரை லட்சம் பீப்புளுக்கு முன்னாடி இவங்களை வந்து சுட்டு கொன்றுவாருங்க. அந்த நார்த் கொரியாவோட அதிபர் வந்து கிம் ஜ கிம் ஜாங் என் அவர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பீப்புளுக்கு முன்னாடி இந்த இன்டர்நேஷ்னல் கால் பேசின ஒரு கம்பெனியோட முதலாளியை வந்து கொன்றிருக்காருங்க. பார்த்துங்க, இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்கு. அடுத்த ரூல்ஸ் என்னன்னு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுவே இப்போ ஏதாவது மீட்டிங் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அதிபர் நார்த் கொரியா அதிபர் கிம் கிம் ஜாங் உன் அவர் பார்த்தீங்கன்னா பேரே வாயில நுழைய மாட்டுது, அந்த மாதிரி பேர் இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு பாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது மீட்டிங்கும் ஏதாவது வச்சிருந்தாருன்னு வச்சுக்கலாம், அந்த மீட்டிங்ல வந்து இப்போ இது சொல்லக்கூடாது, நம்ம பார்லிமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தூங்கிட்டுலாம் இருப்பாங்க பார்லிமெண்ட் பாராளுமன்றம் நடக்கும்போது. அதே ஆனால் அந்த நார்த் கொரியாவில் கிம் ஜாங் உன் வந்து மீட்டிங் ஏதாவது போட்டிருந்தாருன்னா அந்த மீட்டிங்ல அவரை கவனிக்காம யாராவது தூங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கான தண்டனை வந்து மிக கடுமையா இருக்குங்க. ஏன்னா அவரை வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்குமா அந்த மாதிரி பண்ணா. ஸோ ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி fifteen I mean two thousand fifteen நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒருத்தர் வந்து இவர் மீட்டிங் பண்ணி போட்டுட்டு இருக்கும்போது தூங்கிட்டாருங்க. தூங்கின அவரை வந்து நூறு பேருக்கு முன்னாடி நிற்க வச்சு சுட்டிருக்காருங்க இந்த நார்த் கொரியா அதிபர். பார்த்துங்க, அது பாதுகாப்பு அமைச்சருக்கே இந்த மாதிரி ஒரு கொடுமை. அடுத்த ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சவுத் கொரியாவில இருந்து தாங்க உரங்கள்லாம் வந்து நார்த் கொரியாவுக்கு இம்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை வந்ததுக்கப்புறம் சவுத் கொரியா வந்து உரங்கள் அனுப்புறதை நிறுத்திட்டாங்க நார்த் கொரியாவுக்கு. இதனால நிறைய உரத்தட்டுப்பாடு வந்து நார்த் கொரியால இதாயிடுச்சுங்க. அதுக்கு ஒரு அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உரங்களை வந்து வெளியிலலாம் வாங்க வேணாம், மனித மலம் இருக்கு பார்த்தீங்களா, நான் நம்ம காலையில போற மலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மலத்தை வச்சு நம்ம உரம் தயாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை போட்டிருக்காருங்க. கேட்கவே பயங்கர வேடா இருக்கு. அந்த ரூல்ஸை போட்டது இல்லாம இத்தனை, அதாவது இவ எல்லா ஃபேமிலியிருந்தும் இத்தனை பவுண்டு வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும், அந்த மலத்தை இத்தனை மலை பவுண்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை போட்டிருக்காருங்க. இதுவே அந்த பவுண்டு கீழே கம்மியா நம்ம மலம் கொடுத்துட்டோம்னா நமக்கு அவங்க ஃபைன் போட்டுருவாங்க. அப்பா என்னங்க ரூல்ஸ் இது, இதெல்லாம் நிம்மதியாக ஆகி கூட போக முடியாதுங்கிற கண்டிஷனாக இருக்குங்க இந்த ரூல்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கேட்கவே ரொம்ப ஒரு இதாக இருக்குது. சரி, அடுத்த ரூல்ஸ் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இப்போ இப்போ நம்ம முடி வந்து நம்ம இஷ்டத்துக்கு போய் வெட்டிப்போம் நம்ம நாட்டில். நம்ம நாடுல நிறைய நாட்டில் பார்த்தீங்கன்னா, நான்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூகுளில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ பார்த்து ஓகே இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நான் போய் பார்பர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி வெட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நார்த் கொரியாவில் அப்படிலாம் நம்ம போய் வெட்ட முடியாதுங்க. கவர்மெண்ட் அஃபீஷியலாக வந்து ஒரு இருபத்தெட்டு ஹேர் ஸ்டைல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க நார்த் கொரியாவில். அந்த இருபத்தெட்டு ஹேர் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா பத்து டைப் ஆஃப் ஹேர் ஸ்டைல் மென்னுக்கும் பதினெட்டு டைப் ஆஃப் ஹேர் ஸ்டைல் வந்து உமனுக்கும் இது பண்ணியிருக்காங்க, காம் கொடுத்துருக்காங்க ரூல்ஸில். இந்த டைப் ஆஃப் ஹேர் ஸ்டைலில் மட்டும்தான் நம்ம அங்கே போய் முடி வெட்ட முடியும். இதை தாண்டி முடி வெட்டிட்டோம்னா கண்டிப்பாக சிறை தண்டனை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிம் ஜாங் இவன் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விவரமாக பார்த்தீங்கன்னா அவரோட ஹேர் ஸ்டைலை வந்து அவரோட ஹேர் ஸ்டைல் நம்ம பார்த்துருக்கோங்க, பயங்கரமாக இருக்குங்க. அந்த ஹேர் ஸ்டைலை வந்து யாரும் காப்பி அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கொடுத்துருக்க அந்த இருபத்தெட்டு டைப் ஆஃப் ஹேர் ஸ்டைல் வந்து இவரோட ஹேர் ஸ்டைல் கொடுக்கலாங்க. நான் வந்து தனித்துவமாக இருப்பேன், அதனால இந்த ஹேர் ஸ்டைலை வந்து யாரும் காப்பி அடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த hair style type of hair style ரூல்ஸில் வந்து இவரோட ஹேர் ஸ்டைலை வந்து கொடுக்கலங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை பார்த்தீங்கன்னா அந்த தப்பு பண்ண ஆளுக்கு வந்து தண்டனை கொடுப்பாங்க. ஆனால் நார்த் கொரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் நான் தப்பு பண்ணேன்னா எனக்கு மட்டும் தண்டனை இல்லை, என்னைய மட்டும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. என்னோட அப்பா, என்னோட அப்பாவுக்கு அப்பா, என்னோட புள்ள, இந்த மூணு தலைமுறையுமே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுருவாங்க, இம்ப்ர இம்ப்ரிசன்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதாவது எதுக்கு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் தப்பு பண்ணிட்டு ஜெயிலில் போய் மாட்டிக்கிட்டு நான் தப்பிக்கணும்னு நினச்சாலும் தப்பிக்க முடியாது. ஏன்னா நான் தப்பிச்சா என்னோட குடும்பங்கள் பாதிக்கும், என்னோட அப்பா, என்னோட பாட்டா, என்னோட பையன் பாதிப்பாங்க. அந்த காரணத்தினால யாரும் தப்பிக்க கூடாதுங்கிறதுக்கான போட்ட ரூல்ஸ் அப்படின்ற மாதிரியும் இந்த ரூல்ஸை போட்டிருக்காங்க நார்த் கொரியாவில். சில ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேட்கவே ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. சரி வாங்க அடுத்த ரூல்ஸ் போகலாம். அடுத்த ரூல்ஸ் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுவே நம்ம வந்து இப்போ வரப்போகுது, இன்னும் ரெண்டு நாளில் வந்து கிறிஸ்மஸ் வரப்போகுதுங்க நம்ம ஆல் ஓவர் கண்ட்ரிக்கு எல்லா வேர்ல்டுக்குமே. ஆனால் நார்த் கொரியாவில் கிறிஸ்டியன் யூஸ் பண்ணுற பைபிளை வந்து பேன் பண்ணியிருக்காருங்க கிம் ஜான் யான். எதுக்காக பேன் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்ச்சர் வந்து நம்ம நாட்டில் பரவக்கூடாது, அந்த அந்த குறிப்பிட்ட மதத்தோட கல்ச்சர் நம்ம நாட்டில் பரவக்கூடாது அப்படின்னு சொல்லி பைபிளே பேன் பண்ணியிருக்காருங்க. அதாவது ஒரு புனித நூலை வந்து பேன் பண்ணியிருக்காங்க நார்த் கொரியாவில். ஒரு சம்பவம் வேற நடந்துச்சான். ஒரு லேடி வந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு சம்திங் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து பைபிளை கொடுத்து எல்லாத்துக்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்துச்சான். அதை பார்த்த இந்த நார்த் கொரியா கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சுன்னா, அந்த பெண்ணை கைது பண்ணி மரண தண்டனை கொடுத்துருச்சாங்க. ஒரு பைபிளை விற்றதுக்கு மரண தண்டனை. அவன் என்னென்னமோ வித்துட்டு இருக்கான் எல்லா கண்ட்ரிலையும். ஒரு பைபிள் புனித நூலை வித்ததுக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க அந்த நாட்டில். இன்னொரு கதை நடந்திருக்கு. ஒரு அமெரிக்காலேருந்து ஒருத்தர் வந்து நார்த் கொரியாவுக்கு டூர் போயிருக்காருங்க. டூர் போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காரு. இவர் என்ன பண்ணாரு, ஒரு பாத்ரூம்ல போய் ஒரு இவர் வச்சிருந்த அந்த பைபிளை வந்து அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி போல் அப்படின்னு சொல்லி அவரோட பேர். அவர் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல வந்து அவரோட பைபிளை மறந்துட்டு போயிட்டாருங்க. இதை கண்டுபிடிச்ச கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவர் பைபிளை வந்து இங்கே மறந்து வச்சுட்டு போயிட்டாரு, இங்கே யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொன்னோம், ஆனால் இவர் யூஸ் பண்ணியிருக்காரு. அதனால இவருக்கு வந்து அஞ்சு மாதம் சிறந்த சிறை தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இவருக்கு அஞ்சு மாசமா வந்து ஜெயிலில் வச்சுருக்காங்க. அதாவது பைபிள் யூஸ்னா இந்த யூஸ் பண்ணால் இந்த நிலைமைங்கிறது நார்த் கொரியாவில் இருக்குங்க. ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு மக்கள் எப்படி அங்கே வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த ரூல்ஸ் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூ இயர் வரப்போகுதுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் வரப்போகுதுங்க. ஆல் ஓவர் வேர்ல்டுக்கும் அப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் வரப்போகுது. ஆனால் நார்த் கொரியாவுக்கு இது பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணாவது வருஷம் தாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க. அவங்க அதாவது இப்போ இருக்கிற அதிபரோட தாத்தா பார்த்தீங்கன்னா கிம் சங் அப்படின்னு சொல்கிறவர் வந்து ஏப்ரல் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து பிறந்திருக்காருங்க. அவர் பிறந்த வருஷத்துலேருந்து தான் இவங்க வருஷத்தை கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த கேலண்டர் பேர் பேர் பார்த்தீங்கன்னா ஜூச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஜூச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த கேலண்டர். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இருந்தாங்க அவங்களுக்கு வருஷமே ஸ்டார்ட் ஆகுது. அதுதான் ஒன்றாவது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு தான் ஃபர்ஸ்ட் வருஷம். இப்போ நூற்றி பதிமூணாவது வருஷம் வந்து அவங்களுக்கு வரப்போகுது. நம்ம எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போயிட்டு அவங்க இன்னும் நூற்றி பதிமூணுலேயே இருக்கு. அதனால தான் இந்த மாதிரி பின்தங்கி இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்களா அப்படின்னு தெரிலங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க தாத்தா தாத்தா இறந்து போனாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இறந்தாருன்னு நினைக்கிறேன். பதினஞ்சுல இறக்கும்போது அப்போ ரூல்ஸ் போட்டிருக்காரு இந்த கிம் ஜாங் உன். அவர் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தா இறந்துட்டாரு, எங்கள் தாத்தா இறந்தப்ப யாருமே அன்னைக்கு சிரிக்கக்கூடாது, நான் சிரிக்கிறதுக்கு தடை விதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காருங்க. சிரிக்க சிரிக்கிறதுக்கு தடை விதித்த ஒரு கண்ட்ரி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம நார்த் கொரியா தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் சிரிக்க தடை விதிச்சாலும் சரி, அவங்க தாத்தா இறந்ததுக்காக அழுகுற அழுகுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே தான் அழுகுறாங்களான்னு சொல்லி அந்த அழுகுறவங்கள போய் நோட் பண்ண சொல்லியிருக்காரு இவர் எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ட்டையும் சொல்லி, அவங்க உண்மையாக தான் அழுகுறாங்களா நம்ம தாத்தா இறந்ததுக்குன்னு போய் பாருங்க, உண்மையாக இறக்கு உண்மையாக அவங்க அழுகலை அப்படின்னா என்கிட்ட கூட்டுவாங்க, நான் தண்டனை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டையும் சொல்லியிருக்காருங்க. சரி வாங்க அடுத்த பாயிண்ட்டுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்த பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் மக்களாகிய நீங்கள் எல்லாமே என்னை வியூ பண்ணுறீங்க இந்த வீடியோ மூலம், இன்டர்நெட் மூலமாக. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேனுங்க. நார்த் கொரியாவில் இன்டர்நெட் பேன். அங்கே வந்து யாராலையும் இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியாது. ஒரு சில முக்கிய அரசு அலுவலகங்கள் மட்டும்தான் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வசதி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சேனல் இருக்குங்க. அந்த மூணு சேனலில் என்ன நியூஸ் போடுறாங்களோ அதை தான் மக்கள் வந்து கேட்கணும். வேற எந்த இதுலேயுமே அவங்களால, அதாவது உலகத்தில் நடக்கிற எந்த விஷயமும் அவங்களால இது கண்டுபிடிக்க முடியாது, என்ன நடக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ நார்த் கொரியாவில் இருக்கிற பீப்புளுக்கு என்ன நடக்குதுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அங்கேருந்து வெளியில வந்தால் தானே நமக்கு தெரியும், நியூஸ் வெளியில வந்தால் தான் நமக்கு தெரியும். அதே மாதிரி வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறது நார்த் கொரியா பீப்புளுக்கு தெரியாதுங்க. ஒரு மெகா பிக் பாஸ் வீடாக இருக்குங்க நார்த் கொரியா. இன்டர்நெட் கிடையாது. அதே மாதிரி அங்கே ஐஃபோனும் கிடையாதுங்க. நம்மள நிறைய பேர் ஐஃபோன் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், ஆனால் ஐஃபோனுமே அங்கே கிடையாது நார்த் கொரியாவில். இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அடுத்த ரூல்ஸ் என்ன நான் சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை ஷட் டவுன் பண்ணுவாங்க. சில டைம் சில அதாவது எந்தெந்த நாட்களுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள பிளேசஸ்க்கு வந்து ஷட் டவுன் இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னாடியே அறிவிச்சிருவாங்க. அதுக்கே நம்ம வந்து கடுப்பாகும். இல்லைன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் கட் பண்ணுவாங்க, நைட்டு டேல அந்த மாதிரி டைம் போட்டு. அதுக்கே நம்ம கடுப்பானோம், என்னடா அது இவ்வளோ கரண்டை கட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளால எப்படா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம கடுப்பானோம். ஆனால் நார்த் கொரியாவில் பார்த்தீங்கன்னா டெய்லி நைட்டு உனக்கு எதுக்கு ஃபேனு, உனக்கு எதுக்கு லைட்டு, நைட்டு கரண்ட் கட்டு, நீ வந்து நைட்டு வந்து கரண்டை யூஸ் பண்ணக்கூடாது. நார்த் கொரியாவில் உள்ள நிறைய மின்சார தட்டுப்பாடுனால இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அதாவது நம்ம வந்து நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு ஃபேனெல்லாம் போட்டு நம்ம தூங்க முடியாதுங்க. அதே மாதிரி மைக்ரோவேவ் அடுப்புகள் யூஸ் பண்ணுறதுக்கான தடை தடம் என்ன சொல்கிறது, மைக்ரோவேவ் அடுப்புகள் யூஸ் பண்ணுற அந்த விஷயமும் பேன் பண்ணியிருக்காங்க நார்த் கொரியாவில். அதாவது ஏ டு Z அதாவது நம்ம எதெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் அங்கே பேன். நம்ம எதெல்லாம் இங்கே சுதந்திரமாக பண்ண முடியுமோ அதெல்லாம் அங்கே பேன். ஸோ இந்த மாதிரி ban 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 நிறைய பேன்ஸ் இருக்குது. அப்படி பேன்ஸ் இருந்தாலும் நம்ம நார்த் கொரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயக நாடு தாங்க. இந்த விஷயத்துல நம்ம அவங்கள பாராட்டணுங்க. இது வந்து நார்த் கொரியா வந்து ஜனநாயக நாடு. அவங்க மக்களுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்குங்க அங்கேயும். நம்ம எப்படி இங்கே இந்தியாவில் ஓட்டு போட்டு எலெக்ஷன் இது பண்ணுறோமோ அதே மாதிரி அங்கேயும் நார்த் கொரியாலையும் ஓட்டு போடணுங்க. அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓட்டு போடணுங்கிறதும் அங்கே அவங்களோட ரூல்ஸுங்க நார்த் கொரியாவில். ஆனால் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. இங்கே நம்ம இந்தியாவில் வந்து வேட்பாளர்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வேட்பாளர், சந்தில் கிடைக்கிற சந்துலலாம் ஒரு வேட்பாளர் இருப்பாருங்க. ஆனால் நார்த் கொரியாவில் மேயர் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, உள்ளூர் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, அதிபர் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வேட்பாளர் தாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிபர் கிம் ஜாங் என். அவர் மட்டும்தாங்க நிற்பார் எலெக்ஷன்ல. வேற யாரும் அவருக்கு அவரை எதிர்த்து நிற்க கூடாதுங்க. அவர் மட்டும்தான் நிற்பாரு. நீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவருக்கு தான் ஓட்டு போடணும். உங்களுக்கு உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா நீங்க வந்து ஓட்டு போடணும் அந்த ஒரு ஆளுக்கு தான் ஓட்டு போடணும். அதான் கான்செப்ட். அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க ஓட்டு போடணும். அப்படி ஓட்டு போடலன்னா உங்களுக்கு சிறை தண்டனையோ இல்லை வேற ஏதாவது தண்டனையோ கொடுப்பாங்க அந்த நார்த் கொரியால. ஸோ ஜனநாயக நாடு தான் நாங்க. ஆனா சர்வாதிகார ரூல்ஸ்ல உள்ள ஜனநாயக நாடு அப்படின்ற மாதிரி தான் காட்டுறாங்க நார்த் கொரியா. ஸோ எலெக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் இருக்குது அந்த நார்த் கொரியா பீப்புளுக்கு. சரி, அவங்களுக்குலாம் பிரச்சனை இருக்குது, நமக்கெல்லாம் என்னங்க பிரச்சனை, அதை ஏன் பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்களும் நானும் நார்த் கொரியாவுக்கு போகிறாங்க, டூருக்கு போகிறாங்க. நார்த் கொரியாவுக்கு அவ்வளோ சீக்கிரம் டூருக்கு போக முடியாது. பட் அதையும் மீறி நம்ம போகிறோங்க. அந்த நார்த் கொரியாவில் டூருக்கு போகும்போது நமக்கு வந்து ஒரு கைடை வந்து டூரிஸ்ட் கைடை வந்து அங்கே அலாட் அலாட் பண்ணுவாங்க நார்த் கொரியாவில். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டூர் முடிஞ்சு முடிகிற வரைக்கும் வந்து அவர் நம்மளாம் வந்து கைட் பண்ணுவார். எந்தெந்த பிளேஸுக்கெலாம் போகணுமோ அவர் கூடவே வருவார், டூரிஸ்ட் கைடாக வருவார். அவர் எல்லா விஷயத்தையும் கைட் பண்ணுவாருங்க. சப்போஸ் அந்த கைடை தவிர நார்த் கொரியாவில் வேறு யார்கிட்டயோ நம்ம போய் ஏதாவது பேசணுமோ, ஏதாவது ஊருக்கு ஊரில் உள்ள பீப்புள்கிட்ட போய் நம்ம ஏதாவது டவுட்டு கேட்டோமோ, ஏதாவது பேசினாலும் அது வந்து நார்த் கொரியா கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு சிறை தண்டனை கன்ஃபார்ம். நம்மளும் நார்த் கொரியா பிடியில மாட்டிப்போங்க. நினைக்கலாம், என்னடா இது இவ்வளோ ரூல்ஸ் போகிறாங்க நார்த் கொரியா, எப்படா மக்கள் வாழ்கிறாங்க, ஓடி வர வேண்டியதானே எங்கிட்ட அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். பட் அதுலேயும் ஒரு டெஸ்ட் இருக்குங்க. அங்கே மக்கள் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியில் வரணும்னா ஒரு குறிப்பிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தாங்க வரணும். அப்படி பர்மிஷன் வாங்காமல் நம்ம வேற நாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி ஓடி வந்தாங்கன்னா எல்லையில சுட்டு கொன்றுவாங்க. தாறு மாறா சுட்டு அந்த பர்மிஷனே வாங்காமல் அந்த ஊருக்கு போகிறவங்கள சுட்டு முடிச்சிருவாங்க. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஹிட்லரோட ஒரு மோசமான ஒரு ஆட்சி தாங்க நடந்துக்கிட்டு இருக்கு நார்த் கொரியாவில். ஸோ நார்த் கொரியாவுக்கு டூர் போகணும்னு நினைக்கிறவங்க யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் எதிரி யாராவது இருந்தாங்களா இருக்காங்களா, அவங்கள நார்த் கொரியா டூருக்கு வந்து நீங்கள் இது பண்ணுங்க, போயிட்டு வா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. பட் நார்த் கொரியா வந்து எல்லாத்துக்கும் தெரியாது என்ன மாதிரி கண்ட்ரின்னு. அது வந்து ஒரு ஓப்பனான ஒரு சர்வாதிகார நாடுன்னு எல்லாத்துக்குமே தெரியுது. ஸோ நார்த் கொரியாவுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி என்னோட கருத்து. ஸோ இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நான் கேட்குற நினைக்கிற ஒரு விஷ- கேட்க நினைக்கிற விஷயம் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா, இந்த ரூல்ஸ் எல்லாம் கேட்டதுக்கப்புறம் நாம் இந்தியாவோட ரூல்ஸ் எவ்வளோ பெட்டர் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நினைக்கிறவங்க நம்ம வீடியோவில் கமெண்ட்ஸை போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்து நல்லதுக்கு போடுறாங்களா கெட்டதுக்கு போடுறாங்களா, இதனால் மக்கள்லாம் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க. உலகம் பார்த்திங்கன்னா மக்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு தாங்க உலகம் படைச்சது. ஆனால் இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் போட்டு மக்களை வந்து துன்பப்படுத்துறது வந்து எனக்கு வந்து பர்சனலாக எனக்கு வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நம்ம கமெண்ட்ஸில் கொடுங்க. மேலும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் பேசலாம். அப்படி பேசணுன்னா நீங்கள் வந்து என்னோடய சேனலை ஆதரித்து என்னை வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் M B C channel. Thank you, support and subscribe my channel. முக்கியமாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் ஃபோனில் வந்து சேரும். நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து உலகத்தில் நடக்கிற பல விஷயங்களை வந்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம். Thank you for your support.